அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, என் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று இறைவன் இன்றைய நாள் நற்செய்தியில் குறிப்பிடுகின்றார். தந்தையின் இல்லம் என்ற சிந்தனையில் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். ஆபிரகாம் லிங்கன் ஒரு முறை தேவாலயத்துக்கு செல்கின்றார். அவர் ஜனாதிபதி ஆகுறதற்கு முன்னாடி ஆலயத்திற்கு செல்கின்றார். அப்படி போய் அங்க உள்ள வழிபாடுகளில் கலந்துகிட்டு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க இருந்த ஃபாதர் வந்து ஆபிரகாம் லிங்கனோட இருந்த மற்ற மக்கள் எல்லா மக்களையும் பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்கிறார். யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போக மோட்சத்துக்கு போக விருப்பம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். எல்லாருமே எந்திரிச்சு நிக்கிறாங்க. நான் போறேன் ஃபாதர், நான் போறேன் ஃபாதர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எந்திரிச்சு நிக்கிறாரு. ஆபிரகாம் லிங்கன் மட்டும் அப்படியே உட்காந்தே இருந்தாராம். என்ன சார் நீங்க போகலையா அப்படின்னு சொல்லி ஃபாதர் கேட்டாராம். அப்ப நான் போகல அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப ஃபாதர் கேட்டாராம், அப்ப நீங்க மோட்சத்துக்கு போகலைன்னா நரகத்துக்கு போகிறதுக்கு ஆசையா அப்படின்னு கேட்டாராம். அப்ப ஆபிரகாம் லிங்கன் சொன்னாராம், நான் மோட்சத்துக்கும் போகல நரகத்துக்கும் போகல, நான் இப்ப பாராளுமன்றத்திற்கு போகிறதுக்காக தான் ஆசைப்படுறேன், அதுக்காக தான் இந்த வழிபாடுல கலந்துகிட்டு ஜெபிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, வழிபாடு அப்படிங்கிறது எல்லா கோயில்களிலும் ஆலயங்களிலும் தான் செய்ய முடியும். அந்த வழிபாடுல கடவுளோட சிறந்த முறையில் உரையாடவும், நம்முடைய பாவங்களுக்கான மன்னிப்பை கேட்கவும், ஆண்டவர் நம்மோடு உரையாடுறதை கேட்கறதுக்கும் உள்ளதுதான் கோயில். அந்த கோயிலை சந்தையாக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இறை இயேசு நம்மளை சிந்திக்கிறதுக்கும் நம்மளை சிந்தனையோட அந்த வழிபாடுகள் உள்ள அந்த கோயில்களை புனிதமாக்குறதுக்காக நம்மளை அழைக்கிறார். அந்த புனிதத்துவம் வாய்ந்த அந்த ஆண்டவருடைய இல்லத்தை, தந்தையினுடைய இல்லத்தை, ஆண்டவர் உயிரோடும் ஆன்மாவோடும் வாழக்கூடிய கோயில்களை நாம எப்படி மதிக்கிறோம்? அங்க நின்றுக்கிட்டு செல்போன் பேசுவோம், அங்க நின்றுக்கிட்டு வீடியோ பார்ப்போம், ஷார்ட் வீடியோ பார்ப்போம், அங்கங்க நின்று ஒவ்வொரு ஷூட்டா பிடிப்போம், ஒவ்வொரு வீடியோ எடுப்போம். அங்கேயே போட்டிருப்பாங்க, வீடியோ எடுக்காதீர்கள், அப்புறம் வீடியோ எடுக்காதீர்கள், போட்டோ பிடிக்காதீர்கள் அப்படிலாம் போட்டிருப்பாங்க. ஆனாலும் நம்மளுடைய ஆர்வம் எதுல இருக்கு? இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில தான் இருக்கு. அப்ப அங்க இருக்கிற ஆண்டவரை பார்க்கறதுக்கும் ஆண்டவரை தரிசிக்கிறதுக்கும் நம்ம அங்க முற்படுறது கிடையாது. நாம எப்படி வாழ்றோம்? கடவுளுடைய ஆலயத்தில் நுழையும் போது அந்த நுழையிற அந்த கணம் நம்ம ஆன்மா, நம்முடைய மனம் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கின்றதா, இல்லை வெளியில் சென்று வேறு ஒரு செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றதா, இல்லை அன்றைய சூழலில் உள்ள செயல்பாடுகளுக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருக்கோமா, கடவுளோடு ஒன்றிச்சிருக்கோமா இல்லையா என்பது சிந்தித்து செயல்பட இன்றைய நாளில் முற்படுவோம்.